உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அண்மை செய்தி. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை வேடிக்கை பார்க்க வேண்டாம் என அரசிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் பிரகாஷ் வழங்கிட கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். ஈபிஎஸ் அவர்களின் கண்டன அறிக்கையில் என்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
பெண்களுக்கு எதிராக யார் தவறு செய்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது இது குறித்து அவர் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில், திமுக ஆட்சி இருக்கும் வரை பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்காது என்ற அவலநிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறார். பெண்களுக்கும் ஆட்சியாளர் பெண்களுக்கு ஆட்சியாளர்களும் காவல்துறையும் பாதுகாப்பு அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையை மக்கள் இழந்து விட்டதாக தெரிவித்திருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி, பெண்கள் வெளியில் செல்லும் போது ஸ்ப்ரே, எஸ்ஓஎஸ் எமர்ஜென்சி அலாரம் போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதை உங்களைப் போல நானும் வருந்துவதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அரசின் தவறை சுட்டிக்காட்டும் எதிர்கட்சிகளுக்கு அமைச்சர்களை வைத்து பதிலளிப்பதை விட்டுவிட்டு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய தவறுகளை யார் தவறு செய்திருந்தாலும் அவர்கள் மீது தெய்வ தாட்சண்யமின்றி சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலினை எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ்.